இன்னைக்கு முழு உலகமுமே ஓப்பன் ஏஐ வசம் மூழ்கி வருகின்றது. கிட்டத்தட்ட 800 மில்லியனுக்கு அதிகமான பயனாளர்களை கொண்ட உலக சனத்தொகையில 10% பேர் பயன்படுத்துகிற Chat GPTனுடைய Owner சாம் ஆல்ட்மேன் வந்து அண்மையில் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த கருத்து தான் வந்து இன்னைக்கு உலகத்தில் மிக பேசு பொருளாக இருந்துருக்கு. குறிப்பாக செய்தியாளர் கேட்ட ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் போது ஆல்ட்மேன் சொன்ன விஷயம் என்னன்னா, ஏஐயை பயன்படுத்தும் போது வாடிக்கையாளர்கள் thank you, please போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. குறிப்பாக நாம கூட அந்த வார்த்தைகளை வந்து ஏஐ பயன்படுத்தும் போது கேட்போம். இப்படி பயன்படுத்துவதால 10 மில்லியனுக்கு அதிகமான அமெரிக்க டாலர்கள் வந்து மின்சார கட்டணத்துக்காக செலவழிக்கப்படுவதாக சொல்லப்படுகின்றார். இதனால நிறுவனத்துக்கும் பாதிப்பு ஏற்படுவதாக வந்து அவர் வந்து அந்த செய்தியாளர் மாநாட்டில் வந்து குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக வாடிக்கையாளர்கள் கொடுக்கிற thank you, please போன்ற வார்த்தைகளுக்கு பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் வந்து ஓப்பன் ஏஐக்கு இருக்குது. நாம் பயன்படுத்தும் போதும் கூட சில விஷயங்களை மேலதிகமாக கேட்கறதுக்கும், thank you போன்ற விஷயங்கள், நன்றி சொல்கிறதுக்கும், ஹாய் சொல்கிறதுக்கும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நாம் ChatGPTயில் சில வேர்டுகளை உட்செலுத்துவோம். அதுக்கு அவங்க பதிலளிக்கிறதுக்கும் நாம் கொடுக்குற கேள்விகளை முறைப்படுத்துறதுக்கும் அதிகமாக மின்சார கட்டணம் செலவழிக்கப்படுது அப்படிங்கிற விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் கொஞ்சம் புதுசாகவும் ஆச்சரியமாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.